கிராம மக்களுக்கு குடிநீர் வழங்கும் கிணறு அருகே அதிக ஆழத்தில் குவாரியில் மண் எடுத்ததால் நிலத்தடி நீரானது செம்மண் நிறமாக நிறம் மாறி உள்ளதாக ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். திருவள்ளூர் அடுத்த கூனிப்பாளையம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களுக்கு அதே பகுதியில் குடிநீர் விநியோகம் செய்வதற்காக கிணறு ஒன்று அமைக்கப்பட்டது. அதன் அருகே பட்டா இடத்தில் திருவள்ளூர் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை இணை இயக்குநர் அவர்களால் செயல்முறை ஆணை 251/2016 GSM 2 ஆணைப்படி 12/1/2024 முதல் 11/1/2025 வரை சுமார் ஒரு வருட காலத்துக்கு கிராவல் மண் எடுக்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் அரசு அனுமதித்த அளவை விட அதிக அளவில் குவாரியில் மண் எடுப்பதால் மழைக்காலங்களில் பொழியும் மழைநீரானது தோண்டப்பட்ட பள்ளத்தில் குட்டை போல தேங்கி நிற்பதால் அருகில் உள்ள குடிநீர் வழங்கும் கிணற்றில் ஊற்று ஏற்பட்டு நிலத்தடி நீரில் கலப்பதால் குடிநீரானது செம்மண் நிறமாகவும் நிறமாறி உள்ளதாகவும் இந்த தண்ணீரை அப்பகுதி கிராம மக்கள் பயன்படுத்தும் போது உணவு சாதம் நிறம் மாறுவதாகவும் மற்றும் தண்ணீரை குடிக்கும் போது துர்நாற்றம் வீசுவதாகவும் குளிக்க பயன்படுத்தும் போது உடலில் ஏற்படுவதுமாகவும் இந்த தண்ணீரை குடித்தால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சிறு பிள்ளைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இதுகுறித்து பலமுறை நிர்வாகத்திடம் புகார் மனு அளித்தும் குவாரியின் உரிமையாளரை அழைத்து விசாரிக்காமலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமலும் அலட்சியம் காட்டி வருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் வாழும் 500 குடும்பங்களுக்கும் இந்த பகுதியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்துதான் பல தலைமுறையாக கிராம மக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாகவும் தற்போது அந்த கிணற்றில் தண்ணீர் நிறம் மாறி நிலத்தடி நீர் முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அப்பகுதியை சார்ந்த 400க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கெட்டுப்போன குடிநீர்களை பாட்டிலில் எடுத்து சென்று ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர்.
என் பேர் மஞ்சுளா. எங்களது கூனிப்பாளையம் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கிறோம் சார். நாங்கள் எங்களுக்கு வந்து 2 மாதமாக தண்ணி சரியில்லை. இந்த காலகாலமாக வந்து எங்களுக்கு நாங்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னிலேருந்து இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த கோரை இறக்கிறதுனால தண்ணி வந்து ரொம்ப கலங்கலாக மண்ணாக வருது. அதனால் ஜுரம் வருது, வாந்தி வருது, படம் மாதிரி வருது, சொறி வருது, பேதி கூட ஆகுதுங்க சொல்கிறதுக்குண்ணா.
சாப்பாடு செஞ்சால் கலராக ஆயிடுது.
அதுக்கு முன்னே கேன் தண்ணியில் செய்கிற மாதிரி இருக்கு எங்கள் சாப்பாடு. இப்போ வந்து கலராக மஞ்சளாக தான் மாறுது சாப்பாடு கூட. மாற்று தண்ணி இல்லை சார், எங்களுக்கு குடி தண்ணீர் அதுதான், கிணத்து தண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
எதனால் கலங்குச்சுங்க அந்த தண்ணி?
கோரை ஒரு 10 மீட்ரு தான் இருக்குதுங்க கோரை, கிணத்துக்கும் அந்த கோரை எடுக்கிறதுக்கும். அது வந்து ஒரு 30 மீட்டருக்கு மேலே உள்ள ஆழம் போயிடுதுங்க. கிணறு வந்து ஒரு 10 மீட்ரு 15 மீட்ரு தான் இருக்கும். அந்த தண்ணி வந்து இதில் வரதுனால கலங்கலாயிடுதுங்க. கோரையை வந்து நிப்பாட்டணும் எங்களுக்கு.
இந்த கோரிக்கை வந்து நாங்கள் பல முறை வந்து கலெக்டரேட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் மறுபடியும் அது வந்து இது கோரை ஓட்டுறதுக்கான இது வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. அது எதனால் கொடுக்குறாங்க? தண்ணி இப்படி இருக்குதுன்னு நாங்கள் கேட்குறோம். தண்ணி தான் பிரச்சனை, எங்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை. மறுபடியும் கோரை ஓட்ட வச்சு இது மாதிரி எல்லாம் பண்ணாக்கா நாங்கள் எப்படி பண்ண முடியும்?
காலகாலமாக இந்த தண்ணி தான் குடிக்கிறோம். இப்போ இந்த தண்ணி வந்து இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. இதனால குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி என் குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கு. ஜுரம் எங்கள் குழந்தைக்கு ஒரு வாரமாக இந்த தண்ணியை காய வச்சு தான் குடிக்கிறோம்.
படை படை படை
இதனால தான் வர்றதே சொறி வருது, படை தேம்பல் எல்லாமே இந்த தண்ணியினால் வருது.
எல்லாம் வருது.
இதனால ஊராட்சி மன்ற தலைவர் கேட்டால் இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்றார். அப்போ ஏன் ஊராட்சி மன்ற தலைவர் குவாரிக்கு கையெழுத்து போட்டார்?